வணக்கம். கவிதை போட்டி உலக தாய்மொழி, தாய்மொழியை சுவாசி. கவிஞர் தா. வெற்றிவேலன், புதுச்சேரி. தமிழ் தாய்மொழியே, அனுதினமும் உன்னை உச்சரிக்கும் போது கரும்பை விட தித்திக்கிறதே. எமது சான்றோர்கள் எழுதிய நூல்களையும் காவியங்களையும் படிக்கும் போதே நெஞ்சம் நிறைகிறதே. ஆங்கிலம் கலக்காத தமிழ் பாடலை கேட்கும்போது செவி இனிக்கிறதே. அயலக பயணத்தின் போது நம் தமிழ் மொழியை யாரேனும் பேசும்போது உள்ளம் மகிழ்கிறதே. பிஞ்சு குழந்தைகள் மழலை மொழியில் தமிழை உச்சரிக்கும் போது எனது மொழி மிளிர்கிறதே. கவிதை கட்டுரையாக எழுதி வாசிக்கும் போதே எந்தன் பசியே மறக்கிறதே. தாயே தமிழே, உன்னை பல பள்ளிகளில் மொழி வாழ்த்தாய் பாடாதிருத்தலை எந்தன் இதயம் வலிக்கிறதே. தமிழராக இருந்தும் தமிழ் வழி கல்வியை பயிலாதோர் கண்டு சினம் ஏற்படுகிறதே. தமிழ் வழியில் கற்றோரை இப்புவி சிறந்த சாதனையாளராக நிரூபித்திருக்கிறதே. தாய்மொழி தமிழ் பற்றுள்ளவரிடம் எந்தன் மொழி அழிக்க முடியாத சக்தியாகிறதே. வேற்று நாட்டவர் நம் மொழியை விரும்பி பேசும்போது என் தமிழ் மொழி அங்கு வாழ்கிறதே. தாய்மொழியில் கல்வி பயிலும் நாடே உலகில் வானுயர உயர்ந்து நிற்கிறதே. பெருமை கொள்கிறேன் தமிழராக. நன்றி, வணக்கம்.